நமஸ்காரம். மனத்துக்கினியானை பாடுவோம் நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்து வரும் உங்கள் அனைவருக்கும் அடியனுடைய ஒரு விண்ணப்பம். உங்களில் பலரும் இந்த Velukkudi Discourses YouTube சேனலையோ ஃபேஸ்புக் பேஜையோ சேர்ந்தவர்களாகவே இருக்கலாம். யாராவது சிலர் இன்னும் இதற்கு சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கண்டிப்பாக உடனடியாக கீழே சப்ஸ்கிரைப் என்கிற பட்டன் இருக்கும். அந்த பட்டனையும் அழுத்தி கூட நோட்டிஃபிகேஷன், எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும்படிக்கு உங்கள் மொபைல் ஃபோனிலோ கம்ப்யூட்டரிலோ வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அடியேன் பிரார்த்தித்துக் கொள்ளுகிறேன். தொடர்ந்து இந்த மார்கழி மாதம் மட்டுமல்ல, பற்பல உபன்யாசங்களை இதன் மூலம் உங்களோடு பகிர்ந்து கொண்டு வருகிறோம். அது உங்களுக்கு செய்தி வர வேண்டும் என்றால் இதற்கு நீங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகிறேன். நீளாதுங்க ஸ்தனகிரி தட்டி சுப்தம் உத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசத சிரசித்தம் அத்தியாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜி நிகழிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயஹா. திருவாடிப்பூரத்தில் உதித்தவளான ஆண்டாள் ஒரே ஒரு பெண் ஆழ்வாராக அவதரித்தது அவளுடைய ஒரு சிறப்பு. மற்றொரு முக்கியமான சிறப்பு தனித்தன்மை ஆண்டாளுக்கு என்னவென்று பார்த்தால், மற்ற ஆழ்வார்கள் அனைவருமே பகவானாலே மயர்வர மதிநலம் அருளப் பெற்றவர்கள். நம்மை போல் சாதாரண சம்சாரிகளாக பெரிய ஆத்ம பரமாத்ம ஞானம் இல்லாமல் இருந்த சிலருக்கு பகவான் தானே தன்னுடைய கருணையால் உயர்ந்த ஞானத்தையும் பக்தியையும் வழங்கினார். அப்போ ஒரு விதத்தில் பார்த்தால் மற்ற ஆழ்வார்களெல்லாம் அவர்கள் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். தூக்கம் என்றால் அறிவின்மை தானே. நம்மை சுத்தி இருக்கும் எதையும் நம்மால் தூக்கத்திலே அறிய முடியாது. அதே போல் அந்த ஆழ்வார்களும் தாங்கள் யாரென்றும் தெரியாமல் பரமாத்மாவையும் புரிந்து கொள்ளாமல் தான் நம்மை போல் இருந்தார்கள். அப்படி தூக்கத்தில் இருந்த ஆழ்வார்களை எழுப்பினவர்தான் பகவான். அவர்களை எழுப்புவதென்றால் அவர்களுக்கு ஞானத்தையும் பக்தியையும் வழங்குவது. இது மற்ற ஆழ்வார்களுக்கும் பகவானுக்கும் இருக்கும் தொடர்பு. ஆனா ஆண்டாளுக்குள்ள தனிச்சிறப்பு என்னவென்றால், இதை அப்படியே மாற்றி வைத்துக் கொள்ள வேண்டும். கண்ணனாகிற பகவான் பரமாத்மா தான் உறங்கிக் கொண்டிருக்கிறார். அந்த பரமாத்மாவை ஆண்டாள் எழுப்பி, உனக்கு நான் அடிமை, நான் செய்யும் கைங்கரியத்தை நீ ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்று நிர்பந்தித்து அவனுக்கு போதிக்கிறாளாம் ஆண்டாள். அதைத்தான் பராசர பட்டர் இந்த தனியன் மூலமாக அனுசந்தானம் செய்கிறார். நீளாதுங்க ஸ்தனகிரி தட்டி சுப்தம் கிருஷ்ணம் உத்போத்திய, நப்பின்னை பிராட்டியை அணைத்து கொண்டு பகவான் கட்டிலே உறங்கிவிட்டார். ஏன் அவர் உறங்க போனார் என்றால், ஜீவாத்மாக்கள் யாரும் தொண்டு செய்ய வருவதே கிடையாது.
யாருமே தங்கள் அடிமைத்தனத்தை ஒப்புக்கொள்ளவே மறுக்கிறார்கள். அதனால் ஒரு விஷயம் பல நாளாக நமக்கு நினைவிலேயே இல்லாவிட்டால் அதை பத்தின ஒரு சிந்தனையே நமக்கு இல்லாமல் போய்விடும். அதை போல யாருமே உலகத்தில் தாசன் என்று வரவில்லை. அதனால பகவானே தான் தான் அனைவருக்கும் சுவாமி என்பதையே மறந்து போய் சயனித்துக் கொண்டு விட்டாராம். அந்த பகவானை துயில் எழுப்பி அப்படி நீ செய்யலாகாது. வேதங்கள் வேதாந்தங்கள் அனைத்தும் சொல்லுவது ஆத்மா தாசன், பரமாத்மா சுவாமி சேஷி. அப்ப அவருக்கு கைங்கரியம் செய்வதுதான் இந்த ஆத்மாவுக்கு ஒரே கடமையே தவிர, ஆனா இனிமையான கடமை. கடமைன்னு சொன்னா பல்ல கழிச்சுண்டு என்னமோ வேப்பங்கொழுந்து சாப்பிடுற மாதிரி சாப்பிட வேண்டாம். பகவானுடைய நாமங்களை பாடுவதோ அவனுடைய திருமேனியை சேவித்து தியானிப்பதோ எல்லாமே இனிமையான தொண்டாகத்தான் இருக்கிறது. அந்த தொண்டை நான் செய்ய வேண்டும், அதை நீ கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று தான் அணிந்திருந்த மாலையாலே கண்ணனை கட்டி அவன் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும் என்று நிர்பந்தித்து பலாத்காரமாக ஆண்டாள் கைங்கரியம் செய்தாள் என்று பராசர பட்டர் அனுபவிக்கிறார். இந்த பெருமை மற்ற எந்த ஆழ்வாருக்குமே நாம் சொல்ல முடியாது. பகவானாலே எழுப்பப்பட்டவர்கள் மற்ற ஆழ்வார்கள், ஆனால் பகவானையே எழுப்பினவள் ஆண்டாள். ஆண்டாள்ங்கிற பேருக்கே அதுதானே பொருள். நம்மை எல்லாரும் தன்னுடைய பாசுரத்தாலே தன்னுடைய கருணையாலே ஆளுகிறாள். பகவானை தன்னுடைய பிரேமத்தாலே பக்தியாலேயே ஆண்டாள் ஆண்டு விடுகிறாள். அந்த ஆண்டாள் பாடிய திருப்பாவை என்கிற 30 அற்புதமான பாசுரங்களுக்குள்ளே தற்போது நாம் கடைசி 5 பாசுரங்களை அடைந்து விட்டோம். கீழே 25 பாசுரங்களை அனுபவித்தோம். முதல் 5 பாசுரங்களாலே முன்னுரை அமைத்தாள். அடுத்த 10 பாசுரங்களாலே 10 பெண்களை எழுப்பி தன்னோடு சேர்த்து கொண்டாள். அடுத்த 5 பாசுரங்களாலே ஆச்சாரியன் ஸ்தானத்தில் இருக்கும் துவாரபாலகர்கள், நித்தியசூரிகள் ஸ்தானத்தில் இருக்கும் நந்தகோபாலன், யசோதை, பலராமர், பிராட்டி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நப்பின்னை, இவர்களையெல்லாம் எழுப்பி அவர்கள் அனுமதியையும் ஆசீர்வாதத்தையும் ஆண்டாள் வாங்கி கொண்டாள். மேல 21 முதல் 25 வரை நேரடியாக பகவானை துயில் எழுப்பி அவன் கடாட்சத்தை பிரார்த்தித்து அவன் நடந்து வர வேண்டும் என்று வேண்டி நடந்ததற்காக பல்லாண்டு பாடி கடைசியா 25வது பாசுரத்தில் நாங்கள் வந்த காரியத்தை நீ ஆராய்ந்து எங்களுக்கு அருளி எங்களுக்கு வருத்தத்தை போக்கி மகிழ்ச்சியை வழங்க வேண்டும் என்று சொல்லி முடித்து விட்டாள். கண்ணனும் இனி விழித்து கொண்டு விட்டார், கவனத்தோடு இருக்கிறார். ஆண்டாள் எதற்கு வந்திருக்கிறாள் என்று விசாரிப்பதற்கு தயாராக இருக்க, சரி எதற்கு வந்தோம் என்று மேலே இருக்கிற 5 பாசுரங்களாலே ஆண்டாள் கூறுகிறாள். நேரடியாக பகவானோடு விழித்திருக்கும் கண்ணனோடு ஆண்டாள் பேசக்கூடிய பாசுரங்கள். அதிலே இன்றைய தினம் நாம் அனுபவிக்க வேண்டியது திருப்பாவையினுடைய 26வது பாசுரம். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞானத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்தூன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடு உடையனவே சாலப்பெரும் பறையே பல்லாண்டு இசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலிநிலையாய் அருள் ஏலோர் எம்பாவாய் என்பது இன்றைய நாள் பாசுரம். இந்த பாசுரத்தினுடைய சாரம் என்ன? ஒரு வரியில் இந்த பாசுரத்தில் என்ன சொல்லுகிறாள்னு பார்க்க வேண்டும் என்றால், நோன்பு மார்கழி மாதத்தில் விரதம் அனுஷ்டிப்பதற்குத்தானே கோபிகைகள் எல்லாம் தொடர்கிறார்கள். அந்த விரதத்துக்கு சில கருவிகள் வேண்டாமா? எந்த ஒரு காரியத்தை நாம் செய்ய போகிறோம் என்றாலும் அதற்கு சில கருவிகள் தேவை. இப்ப பகவானுக்கு வீட்டிலே ஆராதனம் செய்கிறோம் என்றால் அதற்கு தீர்த்தம் வேண்டும், புஷ்பம் வேண்டும், துளசி வேண்டும், சந்தனம் வேண்டும், தூபம் வேண்டும், தீபம் சாம்பிராணி, அதுக்கு மேல விளக்கு தீபம் வேண்டும், அவருக்கு நைவேத்தியம் பண்ணுவதற்கு சமையல் சோறு சமைத்து வைத்திருக்க வேண்டும். இதெல்லாம் கருவிகள் தானே. அதை போல பஞ்ச பாத்திரங்கள், அதுல தீர்த்தம் நிரப்பி வைத்துக் கொள்ளுகிறோம். இதை போல விரதம் அனுஷ்டிப்பதற்கு ஆண்டாளுக்கு சில கருவிகள் தேவைப்படுகின்றன. அந்த கருவிகளை ஆண்டாள் கண்ணனிடத்திலே பிரார்த்திப்பது இந்த பாசுரத்தினுடைய சாரம். ஆனால் இது மேலோட்டமான பொருள், ஆழ்ந்த பொருள் என்ன என்று பிற்பாடு கடைசியிலே தெரிவிக்கிறேன். மேலோட்டமாக பார்த்தால் விரதத்துக்கு வேண்டிய கருவிகளை ஆண்டாள் பிரார்த்திக்கிறாள் என்று இதிலே தெரிகிறது. அதை சொல்லுகிறாள். மாலே மணிவண்ணா, முதல்ல கண்ணனை பார்த்து அழைத்தாள். மாலே பைத்தியமேன்னு அழைக்கிறாள். மால், மால்னாலே பித்து, பைத்தியம்னு அர்த்தம். என்ன பைத்தியம்? ஒருத்தர் பெரியவரை பார்த்து பைத்தியம்னு அழைக்கலாமானால் பக்தர்களிடத்திலே பைத்தியம். இதுல சொல்லுவதில் ஒண்ணுமே தவறு கிடையாது. கண்ணன் என்று சொன்னாலே இந்த அவதாரத்தினுடைய முக்கியமான பண்பு ஆஸ்ரித வியாமோகம் என்று சொல்லுகிறார்கள். ஆசிரிதர்கள் என்னால் தன்னை சரணடைந்தவர்கள். வியாமோகம் என்றால் ஒரு கண்மூடித்தனமான ஆசை, காதல், பிளைண்ட் லவ், அஃபெக்ஷன் சொல்றாளோ இல்லையோ. அவர்கள் என்ன கேட்டாலும் தனக்கு அதனால ஒரு பாதிப்பு வருமோன்னு கூட யோசிக்காமல் எதை வேண்டுமானாலும் செய்வதற்கு கண்ணன் தயாராக இருந்தார் பாண்டவர்களுக்காக, திரௌபதிக்காக. அதுதான் கண்ணனுடைய வியாமோகம் என்கிற குணம். அந்த குணத்தை ஆண்டாள் சொல்லுகிறாள். மாலே, இப்படி உனக்கு காதலா உன் பக்தர்களிடத்தில்? நீ எப்பேற்பட்டவன் சர்வேஸ்வரன், ஆனா அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் ஒரு கண்ணனாக தேரோட்டினாய், தூது போனாய், எத்தனை காரியங்களை செய்திருக்கிறாய். மாலேன்னு அழைத்தாள். இது எப்படி ஆண்டாளுக்கு தெரியும்? அவன் மனசுக்குள்ள இருக்கிற காதல் எப்படி வெளியில தெரிஞ்சதுன்னால், மணிவண்ணா பகவானுடைய திருமேனியை சேவித்தாலே பக்தர்களிடத்துல உள்ள எவ்வளவு காதல் வைத்திருக்கிறார் என்பது வெளியில அவருடைய திருமேனியிலேயே தெரியுமா. சில இந்த குப்பிகள் எல்லாம் இருக்கும், ஒரு ஜெம் கல்லெல்லாம் பார்த்தேன்னா அதை இப்படி வெளிச்சத்துல வச்சு பார்த்தோம்னா உள்ள அப்படி நீரோட்டம் தெரியும். கிறிஸ்டல்னு எல்லாம் சொல்றா பாருங்க. கிறிஸ்டல்னு ஒரு கண்ணாடி வச்சா அந்த பக்கம் நடக்கிறதெல்லாம் உள்ள இருக்கிறதெல்லாம் வெளியில தெரியும் அல்லவா? அதை போல் பகவானுடைய திருமேனி ஒரு மணி. அந்த மணி என்ன பண்ணும்? உள்ள இருக்கிற காதையில எல்லாம் வெளியில ஆண்டாளுக்கு காட்டி கொடுக்கிறதாம். அதனால்தான் மணிவண்ணா என்று பகவானுடைய திருமேனியை பத்தி பாடினாள். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான், நாங்கள் எல்லாம் மார்கழி நோன்பு நீராட்டத்துக்காக வந்திருக்கிறோம்.
என்று ஆண்டாள் சொன்னாள். உடனே கண்ணன் கேட்டார், இப்படின்னு ஒரு நோன்பா, இது எந்த சாஸ்திரத்திலே எங்கு எழுதப்பட்டுள்ளது? வேதத்துல கௌதமர் எழுதியிருக்கிறாரா, மனுஸ்மிருதியில் எழுதியிருக்கா, எந்த ரிஷி இதை பத்தி எழுதியிருக்கிறார், எந்த பிரமாணத்தை கொண்டு நீங்கள் இந்த விரதத்தை செய்கிறீர்கள்னு பகவான் கேட்டார். அதுக்கு ஆண்டாள் சொல்லுகிறாள், மேலையார் செய்வனகள், எங்கள் முன்னோர்கள் இதை செய்திருக்கிறார்கள். அதுக்கு மேல என்ன பிரமாணம் வேணும்? கீழே ரெண்டாவது பாசுரத்திலேயே சொல்லியிருந்தாள், செய்யாதன செய்யோம், என் முன்னோர்கள் செய்யாத காரியத்தை நாங்க பண்ண மாட்டோம். இந்த பாசுரத்தில் முன்னோர்கள் எதை செய்தார்களோ அதைத்தான் நாங்கள் செய்வோம், அதுவே பிரமாணம். முன்னோர்கள் பெரியவர்களுடைய நடத்தையை விட எங்களுக்கு வேறு ஒரு சாட்சி தேவை கிடையாது என்று ஆண்டாள் ஸ்திரமாக சொன்னாள். மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல், எங்களுக்கு அதுக்கு என்னெல்லாம் வேண்டும், நோன்பு நோற்பதற்கு என்னென்ன வேண்டும் என்பதை நீ கேட்டாய் என்றால் சொல்லுகிறேன் என்று வரிசையா சொல்லுகிறாள். வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பால் அன்ன வண்ணத்து உன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடு உடையனவே. இது முழுக்க ஆண்டாள் எனக்கு சங்கங்கள் வேண்டும் என்று பிரார்த்திக்கிறாள். சங்கம் சாதாரண உலகத்துல கடற்கரைக்கு போனா கிடைக்குமே, அந்த சங்கத்தை கேட்கலையாம் ஆண்டாள். ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன, அந்த சங்கங்களை ஊதினால் இந்த பூமியே நடுங்கி போகணுமா. கண்ணன் கீதாச்சாரியனாக குருக்ஷேத்திர போரின் தொடக்கத்துல தானும் சங்கத்தை ஊதினார். அந்த ஓசை கேட்ட உடனே துரியோதனனுடைய மனசே உளுத்து போய்த்தாம். அப்போதே அவர்கள் யுத்தத்திலே தோற்று போய்விட்டார்கள். எல்லா பலத்தையும் வலிமையையும் இழந்து விட்டார்கள். அத போல ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து, பால் போல வெளுப்பான நிறத்துல இருக்க வேண்டும். உன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள். உனக்கு பாஞ்சஜன்யம் பாஞ்சஜன்யம்னு நீ ஒரு சங்கம் வைத்திருக்கிறாயே, அது ஒண்ணுதான் உங்ககிட்ட இருக்கு, எனக்கு ஒண்ணு போராது, நிறைய சங்கங்கள் வேண்டும். பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்சசன்னியமே போல்வன சங்கங்கள், அத போல பல சங்குகள் எனக்கு வேண்டும். பொய்ப்பாடு உடையனவே, பொய்ப்பாடுனா உள்ள நிறைய இடம் இருக்கணும், பெருசா உள்ள நிறைய இடம் இருந்தா தானே ஊதினா சத்தம் பெருசா வரும். அதை போல பொய்ப்பாடு உடையனவே சங்கங்கள், நிறைய சங்கம் கொடுன்னு கேட்டா. அடுத்தது சால பெரும் பறையே, பேரி வாத்தியம். பறை, பறைனா பறை அறிவித்தல். ஊர் முழுக்க ஏதான ஒரு அந்த காலத்துல ஒரு செய்தி அறிவிக்க வேண்டும்னா பறை சாற்றுவதுன்னு சொல்லுவாள் இல்லையோ, அந்த பறையை அடிச்சு ஒரு அறிவிப்பு கொடுத்தா ராஜாவனுடைய ஆணை நார்ச்சந்தையிலே அறிவிக்கப்படும். அதை போல பறை வேண்டும். ஏன்னா இந்த பெண்கள் எல்லாம் நோன்பு நோக்கிறதுனா ஒரு ஊர்வலமாக இங்கிருந்து யமுனை ஆத்தம் கரைக்கு சென்று அங்கு பொம்மை செய்து அங்கு காத்தியாயினி தேவிக்கு தாங்களும் பூஜை செய்ய போகிறார்கள். போகும் வழியில் ஒரு புறப்பாடு, இத்தனை பக்தைகள் 5 லட்சம் பெண்கள் சேர்ந்து போகிறார்கள் என்றால் அதுக்கு சங்கம் ஊத வேண்டாமா, அதுக்கு வாத்தியம் வாசிக்க வேண்டாமா? அதற்காகத்தான் ஒவ்வொன்றும் கேட்கிறா. சால பெரும் பறையே. மூணாவது பல்லாண்டி இசைப்பாரே. இப்பேற்பட்ட பக்தர்கள் கோஷ்டி சேர்ந்தா இந்த பக்தர்கள் கோஷ்டிக்கு எந்த துன்பமும் ராவணனோ கும்பகர்ணனோ பண்ணிடக்கூடாதே. அப்ப அவர்களுக்கு பல்லாண்டு பாடுவதற்கே நிறைய, இங்க பல்லாண்டு பாடுவது கண்ணனுக்கு அல்ல, ஆண்டாளுக்கும் அவள் பெண்களுக்கும் பல்லாண்டு பாடுவதற்கு ஆள் வேண்டும். ஒருத்தர் போராது.
பல்லாண்டு இசைப்பாரே. அப்புறம் கோல விளக்கு, அழகான மங்கள தீபம். இப்ப வெளிச்சத்துக்காக கூட இவர்கள் விளக்க பிரார்த்திக்கவில்லை, அதுதான் விடிந்து விட்டது, 6 மணி 7 மணி ஆயிடுத்தே. இப்ப விளக்கு வெளிச்சத்துக்காக அல்ல, மங்களத்துக்காக ஒரு விளக்கை ஏந்தி கொண்டு செல்ல மாட்டார்களா? கோல விளக்கே, கொடியே விதானமே, கொடி இருக்க வேண்டும். வரக்கூடிய ஒரு கோஷ்டி என்ன ராவணனுடைய சேனையா இல்ல பக்தர்களுடைய ஒரு ஊர்வலமா என்று பேறுபடுத்தி தெரியணுமே. அப்ப கொடி பிடித்து கொண்டு வந்தால் தானே இந்த கூட்டம் யாருடையதுன்னு தெரியும். அப்ப கொடி வேண்டும். விதானம், விதானம்னா மேல் கட்டி. பெண்கள் எல்லாம் சின்ன வயசு, 4 வயசு 6 வயசு 10 வயசு, இந்த பெண்கள் எல்லாம் மார்கழி மாசத்து குளிர் பனியில வெளியில போனா என்ன ஆகும்? அப்ப பனிபடாமல் இருப்பதற்கு விதானம் வேண்டும் அல்லவா? மேல ஒரு கொடையாட்டம் அந்த விதானத்தை பிடிச்சுட்டே தான் நாங்கள் போகணும். அப்ப இதெல்லாம் வேண்டும். முதல்ல சங்கங்கள் வேண்டும், சாலப்பெரும் பறைகள், பல்லாண்டு இசைப்பார், கோல விளக்கு, கொடி, விதானம், இவை அனைத்தும் எனக்கு நீ கொடுக்க வேண்டும் என்று பகவான் கண்ணனிடத்திலே ஆண்டாள் பிரார்த்தித்தார். அவர் பார்த்தார், இதுக்கெல்லாம் நான் எங்க போறது? என்கிட்டயே ஒரு பாஞ்சஜன்யம்தான் உள்ளது, நீங்களோ பல பாஞ்சஜன்யங்கள் போன்ற சங்கங்களை கேட்கிறீர்கள். எனக்கே பல்லாண்டு பாடுவதற்கு பெரியாழ்வார்னு ஒரு ஆழ்வார் தான் கிடைத்திருக்கிறார். நீங்க பல்லாண்டு இசைப்பாரே, பல பல்லாண்டு பாடுபவர்கள் வேணும்னு சொல்லுகிறீர்கள், என்னிடத்துல கிடையாது. பேரி வாத்தியம் வேணும்னா என்கிட்ட ஒண்ணுதான் இருக்கு, எங்க பரம்பரையில வந்து பேரி வாத்தியம், பல பேரி வாத்தியம் வேணும்னா நான் எங்கு போவது? இப்படின்னு கண்ணனுக்கு சந்தேகம். இதெல்லாம் எப்படி உலகத்திலேயே பாஞ்சஜன்யத்துக்கு நிகரான சங்கம் கிடையாது, உலகத்துல வேற பல்லாண்டு பாடுபவர்களே கிடையாதே, என்ன செய்வதுன்னால் ஆண்டாள் கடைசி வார்த்தை சேர்த்தா, ஆலிநிலையாய் அருள். வெறும் அருள்னு சொல்லல, முதல்ல மாலே மணிவண்ணா என்று அவனை அழைத்து விட்டாள். கடைசியில எதற்கு ஆலிநிலையாய்னு சொல்லுகிறாள் என்றால், ஆலிநிலையாய்னா என்ன? ஒரு ஆலிலை தளிரிலே உலகத்தையெல்லாம் தன் வயிற்றிலே வைத்துக் கொண்டு தன் திருவடிகளை எடுத்து தன் வாயில போட்டுண்டு ஒரு சின்ன குழந்தையா கண்ணன் சயனித்துக் கொண்டிருந்தார் அல்லவா? கராரவிந்தேன பதாரவிந்தம் முகாரவிந்தே வினிவேசயந்தம் வட்டஸ்ய பத்ரஸ்ய புடேசயானம் பாலம் முகுந்தம் மனசா ஸ்மராமி என்று அழகாக தெரிவிக்கிறோமே. தன்னுடைய ஒரு திருவடியை தன் கையால எடுத்து வாயில போண்டாராம். எதுக்கு போண்டார்னால், இந்த திருவடியை என் பக்தர்கள் எல்லாம் சேவிக்கிறாளே, இந்த திருவடி அமுதம் போன்றது, அவ்வளவு இனிமையானதுன்னு சொல்லுகிறார்களே, நிஜமா இது இனிமைதானான்னு கண்ணனுக்கே சந்தேகம். அதுக்காக தன் கால் எடுத்து தானே வாயில போட்டுண்டு பார்த்தாலாம். அப்ப உலகமெல்லாம் அவர் வயிற்றிலே இருந்தது, ஆனா அவர் ஒரு ஆலிலை தளிரிலே சயனித்துக் கொண்டிருந்தார். அப்படிப்பட்ட பகவானே நீ எனக்கு அருள வேண்டும்னு ஆண்டாள் கேட்டாள். என்ன அர்த்தம்னால், இந்த வடபத்திரசாயின்னு ஒரு திருக்கோலம் உள்ளதே, அந்த சேஷ்டிதத்தை பார்த்தாலே நமக்கு ஒரு விஷயம் புரியும். என்னவென்றால், இவரால் செய்ய முடியாத செயல்களே கிடையாது. மற்ற யாரும் செய்ய முடியாத ஒரு காரியத்தை கூட செய்யும் சக்தி இவருக்கு உண்டு. அகடித கடனா சாமர்த்தியம்னு சொல்லுவார்கள். ஏன்னா யோசிச்சு பாருங்க, உலகத்தை எல்லாம் வயத்துக்குள்ள வச்சுட்டார்னால் அப்ப இந்த ஜலமும் ஆலிலை தளிரும் எங்கிருந்து வந்தது?
ஆலிலை வெளியில இருக்கோ இல்லையோ, உலகமெல்லாம் வயத்துக்குள்ள போயிடுத்து, ஆனா ஆலிலை மட்டும் வெளியில இருக்கு. அது எப்படி முடியும்? உலகம் அழிந்து விட்டது, பிரளய காலம் என்றால் ஜலமோ ஆலிலையோ இருக்கக்கூடாது. ஆலிலை இருக்குன்னா வயத்துக்குள்ள அந்த உலகம் போயிருக்க முடியாது. ஆனா இது ரெண்டையும் சேர்த்து காண்பித்தாரோ இல்லையோ, அப்ப உனக்கு இல்லாத சக்தியா பாஞ்சஜன்யத்தை போல இன்னொரு 50 சங்கங்களை பண்ணு, பெரியாழ்வார போல இன்னொரு 10 பல்லாண்டு இசைப்பாரை சிருஷ்டிக்க வேண்டும். உனக்கு சக்தி இருக்கிறபடியால் இது அனைத்தையும் நீ செய்து எங்களுக்கு வழங்க வேண்டும். அதனால ஆலிநிலையாய் அருள். அப்ப மாலே மணிவண்ணான்னு சொன்னது பகவான் எவ்வளவு எளியவர், தான் ஆசிரிதர்கள் பக்தர்களிடத்தில் இருக்கிற காதலாலே வந்து பிறக்கிறார் என்று சொன்னாள். ஆளிநிலையாய்னு சொன்னது தாழ்ச்சியை சொல்லவில்லை, அவருடைய சௌலபியம் சொல்லவில்லை, பெருமை. எந்த காரியத்தையும் பகவானாலே செய்ய முடியும். அப்ப சௌலபியம், பரத்வம், எளிமை, மேன்மை இரண்டையும் சேர்த்து சொன்ன ஒரு பாசுரம்தான் இந்த பாசுரம். இதுல உள்ளுரை பொருள் ஒண்ணு இருக்குன்னு சொன்னேனே. ஆண்டாள் இந்த ரெண்டு பாசுரம் 26, 27 இந்த ரெண்டு பாசுரங்களாலே வேதாந்தங்கள் உபனிஷத்துக்கள் சொல்லக்கூடிய மோக்ஷம் என்பது யாது என்று வெளியிடுகிறாளாம். வேதம் அனைத்துக்கும் வித்துன்னு வாய் வார்த்தையா சொல்லல, மோக்ஷம் என்பது எப்படிப்பட்டது என்று ஆண்டாள் இந்த பாசுரத்திலே சொல்லுகிறாளாம். எங்க சுவாமி இருக்கு, என்னமோ எனக்கு பறை வேண்டும், எனக்கு விளக்கு வேணும், எனக்கு விதானம் வேண்டும்னு தானே கேட்கிறாள் என்றால் என்ன நடக்கிறது பாருங்கள். பகவானிடத்துல என்னென்ன செல்வங்கள் இருக்கின்றனவோ அவையெல்லாம் ஆண்டாளிடம் வந்து விடுகின்றன. ஏன்னா எதை கொடுப்பார் அவர்? முதல்ல சங்கம் கேட்டாரா, தன்னுடைய பாஞ்சஜன்யத்தையே எடுத்து பகவான் கொடுத்துட்டார். அடுத்து பறை கேட்டாரா, கண்ணன் சின்ன வயசுல குடக்கூத்துன்னு ஆடுவார், தங்கிட்ட இருந்த பறையே கொடுத்துட்டார். அதுக்கப்புறம் பல்லாண்டு இசைப்பார், பெரியாழ்வார் நம்மாழ்வார் எல்லாரையும் கொடுத்தார். கோல விளக்கு, மங்களமான பொருள் விளக்கு தானே வேணும். உலகத்திலேயே மங்களமான பொருள் நப்பின்னை தான். அந்த நப்பின்னை பிராட்டியே அண்டாளிடத்துல கொடுத்து இவளை முன்னால் அழைத்து செல்லுங்கள், இவளுக்கு மேல மங்களமா உலகத்துல ஒண்ணு கிடையவே கிடையாது என்று பிராட்டியையே விளக்காக கொடுத்தான் பகவான். கொடி வேண்டுமே, கருடனையே போக சொன்னாராம். கருடக்கொடி பகவானுடைய கொடி, அந்த கருடக்கொடியையே பகவான் ஆண்டாளுக்கு கொடுத்தார். விதானம் வேண்டும், மேல்கட்டி வேண்டுமே, தன் இடுப்பில் இருந்த உத்திரியத்தை அவிழ்த்து அதை ஆண்டாளிடம் கொடுத்து இதை மேல்கட்டி விதானமாக பிடித்து கொண்டு போகலாம் என்று எல்லாவற்றையும் கொடுத்து விட்டார். இதை பார்த்தா எப்படி இருக்கு? பகவானிடத்தில் என்னென்ன செல்வங்கள் இருக்கின்றனவோ அது எல்லாம் இந்த ஜீவாத்மாவுக்கு வந்து சேருகிறது. இதுதான் முக்தியினுடைய ஸ்வரூபம்னு தெரிவிக்கிறார். ததா வித்வான் புண்ணிய பாபே விதூய நிரஞ்சனஹா பரமம் சாமியம் உபைதி என்று உபனிஷத் வாக்கியம் சொல்லுகிறது. இந்த ஜீவாத்மா எப்போது பாப புண்ணியங்களை கழித்து வைகுந்தத்தை அடைகிறானோ அப்ப பகவானோடு சாமியாபத்தி, சாமியம் சாமியம்னா நிகராக ஆவது, அந்த நிகரான தன்மையை இந்த ஜீவாத்மா அடைகிறாராம். பகவானுக்கு எப்படி ஒரு அழகான திருமேனியோ அதை போல நமக்கும் ஒரு திருமேனி ஏற்படுகிறது. அவருக்கு எப்படி பசி, தாகம், தூக்கம், மோகம், மயக்கம் எதுவும் கிடையாதோ இந்த ஆத்மாவுக்கும் கிடையாது. பகவான் சர்வஜன், அனைத்தையும் அறிபவர். நாமும் அனைத்தையும் அறிவோம். அவர் நினைச்ச காரியத்தை நடக்கக்கூடியவர். அந்த தன்மை நமக்கும் ஏற்பட்டு விடுகிறது. அவருக்கு எல்லையற்ற ஆனந்தம் உண்டு.
நானும் பகவானை அனுபவித்து எல்லையற்ற ஆனந்தத்தை அடைகிறோம். அப்ப அவருக்கு என்னென்ன அலங்காரமோ, எப்படி சூரணங்கள், அவருக்கு மாலைகள், அவருக்கு ஆபரணங்கள் என்னென்ன போன்றிருப்பாரோ எல்லாம் இவனுக்கும் ஆபரணங்கள் எல்லாம் வருமா. இப்படி பகவானுக்கு நிகராக இந்த சில சில பண்புகளிலே, அதுக்காக நாளையிலிருந்து நானே ஜெகத்தை படைக்கிறேன்னு சொல்ல முடியாது, அது பரமாத்மா தான் பண்ணுவார். நாம் போய் ஆதிசேஷன் படுக்கையில படுத்துக்க முடியாது, அது பரமாத்மாவுக்கே உரியது. ஆனால் மற்ற பல பண்புகளில் ஜீவாத்மா சாமியம் உபைதி, பரமாத்மாவுக்கு நிகராக சமமாக ஆகிறார் என்று உபனிஷத் சொல்லுகிறது. அந்த சாமியாபத்தி மோட்சத்தை தான் இந்த பாசுரத்திலே ஆண்டாள் சொல்லுகிறாள். பகவான் கிட்ட இருக்கிற பாஞ்சஜன்யம் ஆண்டாளுக்கு வருகிறது, உத்தரியம் ஆண்டாளுக்கு வருகிறது, கருடன் ஆண்டாளுக்கு வருகிறார், பிராட்டியே ஆண்டாளுக்கு பட்சத்தில் வருகிறாள். அப்ப பகவானோடு நிகராக ஆண்டாள் ஆகிறாள் என்பது ஒரு ஜீவாத்மா மோட்சமடைந்து பகவானுக்கு சமமாக ஆகக்கூடியதை குறிக்கிறது என்று பெரியோர்கள் தெரிவிக்கிறார்கள். இது இந்த பாசுரத்தினுடைய உள்ளுரை பொருள். மேலோட்டமாக பார்த்தால் நோன்புக்கான கருவிகளை கேட்கிறார்கள் என்று பார்த்தோம். சரி, இந்த பாசுரத்தில் ராமாயண தொடர்பு இன்னும் சொல்லவே இல்லையேன்னு கேட்டால் அழகான ஒரு தொடர்பு உள்ளது. ராமாயண கதைகள்ல எத்தனையோ கதையை பார்த்துட்டோம். இப்போ ஒரு முக்கியமான ராமனுடைய உபதேசம் பார்க்க வேண்டுமோ இல்லையோ. இந்த பாசுரத்தில் மாலே பகவானுடைய எளிமை சொல்லப்பட்டது, ஆலி நிலையாய் அவருடைய பெருமை சொல்லப்பட்டது. இந்த எளிமை பெருமை இரண்டையுமே ராமன் தன்னுடைய வார்த்தையாகவே காட்டுகிறார். ராம சரமஸ்லோகம் என்று யுத்த காண்டத்திலே விபீஷணனை சரணாகதி செய்வனை ஏற்றுக்கொள்ளும் போது ராமன் சொல்லக்கூடியது. மித்ரபாவேன சம்பிராப்தம் ந த்யஜேயம் கதஞ்சன தோஷோ யத்யபி தஸ்ய ஸ்யாத் சதாமே தத் அகர்ஹிதம் என்று ராமன் சொல்லுகிறார். மித்திரனாக வேஷமிட்டு கொண்டு எனக்கு நண்பன் என்று வெறும் வாய் வார்த்தையாக சொல்லிக்கொண்டு ஒருவன் காலில் விழுந்தால் கூட அவனை நான் ஒரு நாளும் புறக்கணிக்க மாட்டேன். அவன் எத்தனை தோஷங்கள் செய்தவனாக இருந்தாலும் சரி, என் காலில் விழுந்தவனை ரட்சிக்காமல் என்னால் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு தான் எளியவன். ஒரே ஒரு முறை சரணாகதி ஒருவன் செய்து விட்டான் என்றால் அனைவரிடத்திலிருந்தும் நான் அவனை ரட்சிக்கிறேன். அப்ப பகவான் நம்ம ரட்சிக்கிறதுக்கு அவர் பெரியவரா இருந்தா நம்மளால பற்றவே முடியாது. நண்பனாக வேஷமிட்டு கொண்டு வந்தால் கூட போரும்னு சொல்லுகிறாரே, அது ராமனுடைய எளிமையை காட்டுகிறது. சரி, இவ்வளவு எளியவரா இருக்காரே, நான் போய் இவர் காலில விழுந்தால் இவரால் என்ன ரட்சிக்க முடியுமா என்கிற சந்தேகம் வருமே. உடனே அடுத்தது சொல்லுகிறார். மூன்றாவது ஸ்லோகத்துல ராமன் சொல்றார், பிசாச்சான் தானவான் யக்ஷான் பிருத்திவ்யாம் சைவ ராட்சசான் அங்குள் அக்ரேண தான் ஹன்யாம் இச்சன்னு ஹரிகணேஸ்வர. சுக்ரீவா, நீ கவலைப்படாதே. பிசாச்சங்களோ அசுரர்களோ ராட்சசர்களோ யக்ஷர்களோ எத்தனை பேர் கூட்டம் கூட்டமாக வந்தாலும் என்னுடைய விரல் நுனியால் அவர்கள் அனைவரையும் அழித்து விடுவேன். அவ்வளவு சாமர்த்தியமும் எனக்கு உண்டு என்று உடனே அடுத்து சொல்ற. அப்ப நண்பன்னு சொல்லிண்டு வந்தா கூட போரும், ஒரு முறை காலில் விழுந்தா போரும் ஏற்றுக்கொள்ளுகிறேன். இது ராமனுடைய எளிமை.
அதே சமயத்தில் எதிரின்னு ஒருவன் வந்தால் அவன் யாராக இருந்தாலும் எத்தனை பேராக இருந்தாலும் ஒருவனாக ராமன் வேண்டாம், அவன் ஒரு கை வேண்டாம், ஒரு விரல் வேண்டாம், விரல் நுனியால் அவர்களை அழித்து விடுவேன் என்று ராமன் சொல்லுகிறார். அப்ப பரத்வம் சௌலபியம் இரண்டையும் ராமன் விபீஷண சரணாகதி பிரகரணத்திலே காட்டினார். அதே பரத்வம் சௌலபியம் இரண்டு முக்கியமான குணங்களை ஆண்டாள் இந்த பாசுரத்திலே, மாலே மணிவண்ணா பாசுரத்திலே வெளியிடுகிறாள். இது இங்கு இருக்கக்கூடிய ஒரு தொடர்பு. தற்போது இன்றைய பாசுரத்தை அனுசந்தானம் செய்ய பிரார்த்திக்கிறேன். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேல யார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுடையனவே சாலப்பெரும் பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆளு நிலையாய் அருளேலோரெம்பாவாய்.